திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி 4 வழிச்சாலை அருகே உள்ள சுமார் 13 ஏக்கர் நிலப்பரப்பில் 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொருநை அரசு அருங்காட்சியகம் அமைக்கப்படும் என கடந்த 2021ஆம் ஆண்டு முதலமைச்சர் ஸ்டாலின் சட்டப்பேரவையில் அறிவித்தார். சிவகலை, ஆதிச்சநல்லூர், கொற்கை போன்ற இடங்களில் தோண்டி எடுக்கப்பட்ட பண்டைய நாகரிக கலைப்பொருட்களை காட்சிப்படுத்தும் பொருட்டு பொதுப்பணித்துறை சார்பில் இந்த அருங்காட்சியகம் மிக பிரம்மாண்டமாக கட்டமைக்கப்பட்டு வருகிறது. கட்டுமான பணிகள் 18 மாதங்களுக்குள் நிறைவடையும் என தமிழக அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கட்டுமான பணிகளை நேரில் ஆய்வு செய்த அமைச்சர் எ.வ. வேலுவும் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்குள் அருங்காட்சியகம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படும் என உறுதியாக தெரிவித்திருந்தார். ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டே முதலமைச்சர் ஸ்டாலினால் அடிக்கல் நாட்டப்பட்டு தொடங்கிய அருங்காட்சியக கட்டுமான பணிகள் 2 ஆண்டுகளை கடந்தும் தற்போது வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதேபோல 33 கோடி ரூபாய் என மதிப்பிடப்பட்ட கட்டுமான பணிகளும் தற்போது 56.36 கோடி ரூபாய் வரை சென்றுவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. அறிவிக்கப்பட்ட காலக்கெடு முடிந்து 5 மாதங்கள் கடந்தும் கட்டுமான பணிகள் இன்னும் முடிவடையாமல் இருப்பது அப்பகுதி மக்கள் மத்தியில் கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. 4 வழிச்சாலையை ஒட்டி கட்டப்பட்டு வரும் இந்த அருங்காட்சியகத்திற்கு அதிகாரிகள் முறையான பாதுகாப்பு ஏற்பாடுகளை மேற்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டையும் பொதுமக்கள் முன்வைத்துள்ளனர்.
தமிழக அரசின் சார்பில், தொல்லியல் துறையின் சார்பில் பொருணை அருங்காட்சியகம் கட்டப்பட்டு வருகிறது. இந்த ஏப்ரல் மாதமே இதை வந்து திறந்துருவோம்னு தமிழக அரசு சொன்னாங்க. ஆனால் வந்து அது இன்னமுமே அந்த திறக்கலை. அந்த வேலையுமே இன்னும் முழுசாக முடியலை. இந்த வேலை வந்து ஆமை வேகத்தில் மெதுவாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னமுமே 6 மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன் இது அதை திறக்கிறதுக்கு. இது இப்படி இவங்க லேட் பண்ணதுனால இந்த இரவு நேரங்களில் வந்து இந்த பகுதியில் வந்து இந்த சமூக விரோத செயல்கள்லாம் இங்கே நடக்குது.
மக்கள் வரியாக செலுத்தும் பணத்தில் பல கோடி ரூபாயை செலவு செய்து கட்டப்பட்டு வரும் அருங்காட்சியகத்தை சுற்றி ஒரு சிசிடிவி கேமரா கூட இல்லாத காரணத்தால் அப்பகுதியில் பல சட்டவிரோத செயல்கள் அரங்கேறி வருவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
தமிழக அரசு 2023 கொண்டு வந்தாங்க. அது வந்து கடந்த 2025 வந்து ஏவாவேலு அவர்கள் வந்து மார்ச் மாதத்துக்குள்ளே அதை நாங்கள் திறந்து மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துரும்னு சொன்னாங்க. அது வந்து மிக வரவேற்கத்தக்க ஒன்று தான். ஆனால் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு செப்டம்பர் ஆகிட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வரல.
ஏன் வரலங்கிறத அதை தமிழக அரசாங்கம் தான் அதை அவங்களுடைய அந்த வேலையை துரிதப்படுத்தணும். எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, பண்டைய மக்கள்கள் நம்ம தமிழர் வாழ்ந்த கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறோம். கிபி கிமுக்கு பின்னாடி 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழடியில் இன்னும் அகல ஆராய்ச்சிகள் நடந்துக்கிட்டே இருக்குது. பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் அந்த அனைத்து பொருட்களையும் இங்கே கொண்டு வந்து வைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
தமிழக அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்காலும் மந்தமாக நடைபெற்று வரும் கட்டுமான பணிகளாலும் பெருணை அரசு அருங்காட்சியகம் மக்கள் பயன்பாட்டிற்கு வர இன்னும் ஓராண்டு வரை ஆகலாம் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தமிழக மக்களின் பண்டைய கால பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை வருங்கால சந்ததியினர் தெரிந்து கொள்ள பேர் உதவியாக இருக்கக்கூடிய இந்த அருங்காட்சியகத்தின் கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே Nellai வாழ் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் ராமனுடன் செய்தியாளர் சரவணன்.